தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். தொடக்க ஜெபம். எல்லாம் வல்ல இறைவா, உமது அன்பு மகனை வளர்க்கும் பெரும் பொறுப்பை ஏற்று திருக்குடும்பத்தை கண்ணின் மணி போல காத்த புனித சூசையப்பரின் வழியாக நாங்கள் செலுத்தும் இந்த மன்றாட்டு மாலையை கனிவுடன் ஏற்றருளும். அமைதியின் காவலரே, புனித சூசையப்பரே, நீர் இறைவனின் வார்த்தைக்கு மறுவார்த்தை பேசாமல் கீழ்ப்படிந்தீர். அன்னை மரியாளையும் குழந்தை இயேசுவையும் எத்தனையோ ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றினீர். அதேபோல இன்று வாழ்க்கை போராட்டத்தில் சிக்கித் தவிக்கும் எங்கள் குடும்பங்களையும் பாதுகாத்தருளும். நாங்கள் இப்போது பக்தியுடன் சொல்லவிருக்கும் இந்த நூறு மன்றாட்டுகள் வழியாக எங்கள் உள்ளத்தின் வேண்டுதல்களை இறைவனின் பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். எங்கள் குரலை கேட்டு எங்களுக்காக பரிந்து பேசும். ஆமென். தாவீது அரசரின் வழித்தோன்றலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆபிரகாமின் விசுவாசத்தை பெற்றவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருச்சபையின் பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னி மரியாளின் கணவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் தாயை பாதுகாத்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கடவுளின் மகனை வளர்த்த தந்தையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருக்குடும்பத்தின் தலைவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவிற்கு உழைக்க கற்றுத்தந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நீதிமான்களில் சிறந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மாசற்ற வாழ்வு வாழ்ந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விவேகம் நிறைந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திடமான மனம் கொண்டவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கீழ்ப்படிதலின் சிகரமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உண்மையின் உறைவிடமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பொறுமையின் மாதிரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஏழ்மையை விரும்பினவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உழைப்பாளிகளின் முன்மாதிரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குடும்பங்களின் அலங்காரமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னியர்களின் பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கஷ்டப்படுவோரின் ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நோயாளிகளின் நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறப்பவர்களுக்கு அடைக்கலமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அலகையை ஓட்டுபவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித திருச்சபையின் காவலரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் திட்டத்திற்கு தலை வணங்கினவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அமைதியின் தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வான தூதர்களால் போற்றப்படுபவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவார்த்தையை நம்பினவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கனவில் இறைவனின் குரலை கேட்டவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சந்தேகங்களை வென்றவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பெத்லகேம் குடிலில் இயேசுவை பணிந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குழந்தையை ஏரோதுவிடமிருந்து காப்பாற்றியவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எகிப்துக்கு துணிவுடன் சென்றவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அந்நிய தேசத்தில் அகதியாய் வாழ்ந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துன்பங்களில் இறைவனை பற்றி கொண்டவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். காணாமல் போன இயேசுவை தேடி கண்டுபிடித்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நாசரேத் ஊரில் எளிமையாய் வாழ்ந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தச்சன் என்று அழைக்கப்பட்டவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கடின உழைப்பால் குடும்பத்தை காத்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வாய்மையுள்ள மனிதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் ரகசியங்களை காத்து வந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பழைய ஏற்பாட்டின் நிறைவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புதிய ஏற்பாட்டின் தொடக்கமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரியாளின் கண்ணிமைக்கு காவலாயிருந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் அன்பை பெற்றவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் கரங்களால் உணவருந்தினவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவை மார்போடு அணைத்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைமகனுக்கே கட்டளையிடும் பேறு பெற்றவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மௌனத்தின் மொழியை அறிந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெப வாழ்வின் மாதிரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உள்ளத்தின் தூய்மையை நேசிப்பவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் பராமரிப்பில் நம்பிக்கை கொண்டவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகப் பற்றுகளை துறந்தவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தாழ்ச்சியின் வடிவமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்பின் உருவமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கருணையின் கடலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துயருறும் குடும்பங்களுக்கு துணையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குழந்தை பாக்கியம் அருள்பவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வீடு கட்டும் முயற்சிக்கு உதவுபவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கடன் தொல்லைகளை தீர்ப்பவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வேலை தேடுவோருக்கு வழிகாட்டியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நேர்மையின் தொழிலுக்கு ஆசி வழங்குபவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விவசாயிகளின் பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கைவினைஞர்களின் தலைவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனாதைகளின் தந்தையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கைவிடப்பட்டவர்களின் ஆதரவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பயணிகளின் பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சிறைப்பட்டோரின் விடுதலையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகளின் மனமாற்றத்திற்கு உதவுபவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தீய பழக்கங்களிலிருந்து மீட்பவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய்மையான உள்ளம் கொண்டவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறை சித்தத்தை நிறைவேற்றுவதில் உறுதியானவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சோதனைகளை வெல்லும் வல்லமை பெற்றவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குடும்ப சண்டைகளை தீர்ப்பவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தம்பதியினரிடையே ஒற்றுமையை வளர்ப்பவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பெற்றோர்களுக்கு நல்வழி காட்டுபவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிள்ளைகளுக்கு கீழ்ப்படிதலை கற்றுத் தருபவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குருக்களுக்கும் துறவிகளுக்கும் முன்மாதிரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நற்செய்தி அறிவிப்புக்கு துணையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இந்தியாவின் பாதுகாவலரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் இல்லங்களின் தலைவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆபத்து காலத்தில் அவசர உதவியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நம்பிக்கை இழந்தவர்களுக்கு புகலிடமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கண்ணீரை துடைப்பவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மன அமைதியை தருபவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விண்ணக பொக்கிஷமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசு, மரியாள், சூசை என்கிற திருப்பெயரின் மகிமையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நல்மரணத்தின் நாயகரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரண நேரத்தில் இயேசுவையும் மரியாளையும் காண்பவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் இறுதி மூச்சில் உடனிருப்பவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தரிக்கிற ஆன்மாக்களின் ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விண்ணகத்தில் எங்களுக்காக பரிந்து பேசுபவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புதுமைகளின் புனிதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கேட்ட வரங்களை தருபவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
என்றும் மாறாத அன்பு கொண்டவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் நிழலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனிதர்களின் மகுடமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் நம்பிக்கைக்குரிய ஊழியரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பதுவையின் புனித அந்தோணியாருக்கும் பிரியமானவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் அன்பு தந்தையே, புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நிறைவு ஜெபம். அன்பின் உருவான ஆண்டவரே, இதுவரை நாங்கள் நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுத்த புனித சூசையப்பரின் மன்றாட்டு மாலையை ஏற்றுக்கொண்டதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். எளியோரின் தந்தையே, புனித சூசையப்பரே, எங்கள் குடும்பங்களில் நிலவும் வறுமை, நோய், கடன் தொல்லை மற்றும் மனக்கசப்புகளை நீக்கி சமாதானத்தை அருளும். உழைப்பின் மேன்மையை உணர்ந்தவரே, எங்கள் கைகளின் வேலைகளையும் தொழில் முயற்சிகளையும் ஆசீர்வதியும். வேலை தேடும் பிள்ளைகளுக்கு நல்லதொரு வழியை காட்டியருளும். எல்லாவற்றிற்கும் மேலாக எங்கள் வாழ்வின் இறுதிக் காலத்தில் நீர் பெற்ற பெரும் பேற்றைப் போல இயேசுவும் மரியும் உடனிருக்க நாங்கள் நல்ல மரணத்தை அடைய எங்களுக்காக தொடர்ந்து வேண்டிக் கொள்ளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.